இங்கே முத்து, மீனா, ரவி, ஸ்ருதி 4 பேர் சேர்ந்து பிரியாணி பார்த்தீங்கன்னா செமையாக செய்கிறாங்க. அந்த வாசம் பார்த்தீங்கன்னா கமகமன் மணக்க. இங்கே மனோஜ் பார்த்தீங்கன்னா, மா அவங்க பிரியாணி செய்கிறாங்கம்மா, இன்னைக்குன்னு பார்த்து வந்து நம்ம விரதம் இருக்குமே அப்படின்னு சொல்லவும், அதை கேட்டு விஜயா கடுப்பாயிட்டு, எல்லாம் உன்னாலதான்டா, இப்போ தேவையில்லாமல் வந்துட்டு நான் விரதம் இருந்து பிரியாணி சாப்பிட முடியாமல் போயிடுச்சு, எல்லாம் உன்னாலதான் அப்படின்னு சொல்லிட்டு போட்டு அடிச்சிட்டு இருக்காங்க. அப்புறம் ரோஹிணி இருந்துட்டு, ரொம்ப thanks Manoj, நீ மட்டும் என்னதான் பிடிக்கும்னு சொல்லியிருந்த அப்படின்னா நான் வந்துட்டு போய் பிரியாணி சாப்பிட முடியாமல் போயிருக்கு அப்படின்னு சொல்லி இங்கே விஜயாவை எச்சா வெறுப்பேத்துறாங்க. இங்கே கறிக்கடை மணி, அப்பாடா எப்படியோ நம்ம மீனா கிட்ட தப்பிச்சிட்டோம், ஆனால் வந்துட்டு இந்த விஷயத்தை கண்டிப்பாக ரோஹிணி கிட்ட சொல்லிடணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வித்யா வீட்டுக்கு வராங்க. கரெக்டாக ரோஹிணியும் அங்கே தான் இருக்காங்க. நல்லதா போச்சு பாப்பா, நான் உன்னதான் பார்க்க வந்தேன், சரி நேற்று பிரியாணிலாம் சாப்பிட்டீங்க நல்லா இருந்துச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதை கேட்ட ரோஹிணி, உங்களுக்கு எப்படி தெரியும் அப்படின்னு கேட்கவும், என்ன பாப்பா என் கடையில தானே மீனா வந்துட்டு கறி எடுத்துட்டு போச்சு அப்படின்னு சொல்றாங்க. அதை கேட்ட இங்கே ரோஹிணி வித்யாக்கு ரெண்டு பேருக்கு பார்த்தீங்கன்னா பயங்கர அதிர்ச்சியாகுது. என்ன சொல்றீங்க, மீனா உங்க கடைக்கு வந்தாளா அப்படின்னு சொல்லவும், ஆமா பாப்பா என் கடையில தான் வந்து கறி எடுத்துட்டு போச்சு அப்படின்னு சொல்றாங்க. அதை கேட்ட ரோஹிணி, அப்போ மீனா உங்களை பார்த்துட்டாளா, அப்போ என்னை பற்றின எல்லா விஷயத்தையும் நீங்கள் உளறி கூட்டிட்டீங்களா, எல்லாத்தையுமே சொல்லிட்டீங்களா அப்படின்னு சொல்றப்ப பதட்டத்தோட கேட்குறாங்க. அப்போ மணி இருந்துட்டு, இல்லை பாப்பா நான் தான் வந்து மீனாவை பார்த்தேன், ஆனால் மீனா வந்துட்டு என்ன பார்க்கறதுக்கு முன்னாடியே நான் துண்டை வச்சு மூஞ்சி மறைச்சிக்கிட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. இப்போதான் ரோஹிணி உசுரே வருது, ஐயோ நானே ஒரு நிமிஷம் பயந்து போயிட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் மணி இருந்துட்டு, இங்கே பாரு பாப்பா, நீ ஏதோ வாழ்க்கையில கஷ்டம்னு சொன்னாங்க அடித்த நான் வந்துட்டு நடிக்கிற குத்துக்கிட்டேன், ஆனால் அது வந்து இப்போ என்னோட வாழ்க்கைக்கு என்னோட தொழிலுக்கே பிரச்சனையாகுது அப்படிங்கும்போது நான் வந்துட்டு இதுக்கு மேலே சும்மா இருக்க மாட்டேன், இதுக்கப்புறம் யாராவது என்ன பார்க்க வந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்துட்டு நான் எல்லா விஷயத்தையும் சொல்லிடுவேன், அதுக்கப்புறம் நான் வந்து இந்த விஷயத்துக்கு பொறுப்பாக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து போறாரு. அதை கேட்டு இங்க ரோஹிணிக்கு பார்த்தீங்கன்னா பயங்கர அதிர்ச்சியாகுது. என்னடி ஒரு பக்கம் இந்த பிஏவோட டார்ச்சர், ஒரு பக்கம் சிட்டியோட டார்ச்சர், பத்தாவதுக்கு இந்த ஆள் வேற இப்படி சொல்லிட்டு போறானே, நான் என்னடி பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இடிஞ்சு போய் நிற்கிறாங்க.